சென்னையில் மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து நடராசன் சிலைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். வடசென்னை மூலக்கொத்தளத்தில் உள்ள மொழிப்போர் தியாகிகள் நினைவிடம் நோக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் பேரணியாக நடந்து சென்று நினைவிடங்களில் வைக்கப்பட்டிருந்த தாளமுத்து நடராசன், டாக்டர் தர்மாம்பாள் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதற்கட்ட இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழிப்போரில் உயிர் நீத்த, மொழிப்போரில் உயிர் நீத்த, மொழிப்போர்.
இதைத் தொடர்ந்து சென்னை எழும்பூரில் தியாகிகள் தாளமுத்து நடராசன் சிலைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.